Tiruppur மாவட்டம் சாமலாபுரம் பேரூராட்சி தலைவராக இருக்கிறவர் திமுகவை சேர்ந்த விநாயகா பழனிசாமி. பேரூராட்சி நிர்வாகத்து மேல ஊழல் புகார் சொன்ன சமூக ஆர்வலரை காரை ஏத்தி கொலை பண்ணதா கைதாகி இருக்காரு. தன்னை கம்யூனிஸ்ட்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிச்ச விநாயகா பழனிசாமி மேல இப்பதான் கொலை வழக்கு வந்திருக்கு. கொலை வழக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊழல், பாலியல் வன்கொடுமை, சாதி வெறி பேச்சு தொடர்பாகவும் ஏகப்பட்ட புகார்கள். நான் யார் தெரியுமா? அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரியுமா? அமைச்சர் முத்துசாமி தெரியுமா? திருப்பூர்ல நான் சொன்னாதான் அமைச்சர் கயல்விழியும் அமைச்சர் மதிவேந்தனும் கேட்பாங்க தெரியுமான்னு உள்ளூர்ல பந்தா காட்டுறது திமுக சேர்மன் பழனிசாமியோட வழக்கம். மக்கள் பயன்பாட்டுல இல்லாத தனியார் இடத்துக்கு தார் சாலை அமைக்கிறதா பேரூராட்சியில ஊழல் நடக்குதுன்னு சமூக ஆர்வலர் பழனிசாமி திருப்பூர் கலெக்டர் ஆபீஸ்ல புகார் கொடுத்திருக்காரு. இந்த ஊழல் வெளியில தெரிஞ்சதால வேற வழி இல்லாம திமுக சேர்மன் ரோடு போடுறத அதிகாரிகள் தடுத்துட்டாங்க. அந்த கோவத்துல இருந்த திமுக சேர்மன் தன்னோட கார்ல போய் சமூக ஆர்வலர் பைக்ல மோதி செயற்கையான விபத்தை ஏற்படுத்தி இருக்காரு. விபத்துன்னு மத்தவங்களை நம்ப வைக்க திமுக சேர்மன் செஞ்ச முயற்சி தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே இதே திமுக சேர்மன் டெங்கு நோய் ஒழிப்பு பணிக்கு பேரூராட்சி சார்பா ஆள் தேர்வு செய்ய போறதா சொல்லி பெண்கள் சிலர்கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணதா புகார் இருக்கு. பேரூராட்சியில லட்சக்கணக்குல லஞ்சம் வசூல் பண்ணி அந்த பணத்தை பங்கு பிரிக்கிறதுல திமுக சேர்மனுக்கும் திமுக கவுன்சிலருக்கும் சண்டை நடந்து அந்த ஆடியோவும் மக்கள் மத்தியில பிரபலமானது.
ஏன் மாப்பிள்ள ஏன் அப்படி பேசுறீங்க?
வேணுங்க.
நேத்து என்ன பழக்கம் அது? உங்க மேல நல்ல ஒரு மரியாதையுமே ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
இப்ப நான்
இப்ப நடந்து நீங்க அவனை செருப்புல போய் போடுங்க குட்டியா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்க வாழ்ல? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இருங்க, வந்தோடனே உங்களுக்கு இருங்க, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன்.
இல்ல அது இல்லைங்க
வந்து உட்கார்ந்து இதை சொன்னோடனே உங்களுக்கு போன் பண்ணி சொன்னானே நானு
சொன்னேன் சொன்ன கேட்ட பண்ணுவாங்களோ.
பண்ணவனுக்கு நான் எதுக்கு பண்றேன் உங்களுக்கு? அவன் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்குறேன், எழுபத்தி ஆயிரம் சொல்றேன். அவனை கூட்டு வந்து வர சொல்லுங்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அவனே வச்சு நானே வச்சுருந்தான். கேளுங்க, ஈயோக்கு எவ்வளவு கொடுத்தது? இருபத்தாயிரம் ஈயோ கொடுத்துட்டோம்.
ம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துங்க சொல்றாங்க.
வர சொல்லுங்க, நேரில் கூட்டிட்டு வாங்க. நான் பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட எல்லாம். சொல்லுங்க, நான் பொய் சொன்னா சொல்லுங்க. வாங்க, எந்த கோயில் போய் சத்தியம் இல்ல வாங்க.
அது சத்தியம் பண்ற வேலை வேணாங்க.
இல்ல இது என்ன பழக்கங்க இதை அப்புறம் நீங்க அப்படி கசாமசாரம் பேசுறீங்க.
பல ஆமா, சும்மா வாங்கிட்டு இப்ப எல்லா எல்லா பக்கம் வாங்கிட்டு நீங்களே வாங்கி வச்சுட்டு என்ன பண்றது?
நீங்க நீங்க உங்க வாழ்ல நீங்க ஏனுங்க, நான் இங்க இருங்க. நீங்க நான் நான் ஒன்றரை கோடி செலவு பண்ணிதான் பஞ்சாயத்து தலைவர் ஆயிருக்கேன்.
நான் செலவழிச்சு வந்துக்கிறேன்.
இருங்க சொல்றதானே.
ஆ
நம்ம உங்க உங்க இளங்கோக்கு மட்டும் வந்து நான் கொடுக்கல, மருத்துவர் பழனிசாமி நாற்பது லட்சம் கொடுத்தாரு. இல்ல சொல்லிடுறேன், யாருக்கு நான் பணம் கொடுக்காமல அவ்வளவு தலைவரா?
அது அது
அப்புறம் நீங்க எப்படி அப்படி கேட்கலாம்?
நான் நான் செலவு நான் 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 பதினாலு லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
நீங்க ஏனுங்க நீங்க உங்க வாழ நீங்க நீங்க உங்க வாழ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பதினாலு லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
உங்க வார்டுல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ
உங்க வார்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சும்மா போய் வாங்க, நீங்க போய் வாங்க வேண்டியதுதானே?
அது ப- பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து விழுகுறாங்க.
எனக்கு நீங்க வாங்க வேண்டியதுதானுங்க. அதை நீங்க போய் வாங்குங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு நான் கொடுக்காம விட்டா ஏழு கூட வாங்கிட்டு வந்து பேப்பர் சொன்னா அவங்க சொல்லவே இல்லை. நாமளா ஒரு டாக்ஸ் போட்டா ஐம்பதாயிரம் கொடுத்தா ஐம்பதாயிரம் பத்தாயிரம் உனக்கு கூப்பிட்டு கொடுத்து விட்டாரு. கொடுத்து விட்டேன்னு கேளுங்க அவனை.
அது குடு- கொடுக்கறது ரைட்டுங்க. சத்து பண்ணலாம்ல.
எனக்கு எனக்கு தெரியும் அது. நீங்க உங்க வாரம் விட்டு போட்டு அவனை விட்டு போட்டு நீங்க வாழ நீங்க பாருங்க தலைவரே, நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அதுக்காக எப்படி வேணாலும் நீங்க பேசிடலாமா? அப்படி கசம் முசம் பேசலாமா?
நான் எப்படி கசாமசம் பேசுறேன்.
ரெக்கார்டு வச்சிருக்கிறேன், நான் போட்டு காட்டியிருக்கேன்.
ஆ.
நீ என்ன பேசுறீங்க நீங்க அப்பதான் தெரியும். நீ வா போ நான் வா நெய் வா என்ன பழக்கங்க அது?
இந்த பணம் வாங்கி கொடுக்கல, இந்த பணம் வாங்கி கொடுக்கலன்னு தான் பேசுறேன் நான்.
ஏன் நான் பணம் வாங்கி நான் கொடுக்கணும் என்ன அவசியம் இருக்குது எனக்கு? நான் தலைவர் தலைவருக்கு நீங்க தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் வாரில் வாங்கிட்டு வாங்க, பார்ட்டி பாருங்க, ஒரு சைட்டை போட்டு வந்து நீங்க போய் பாருங்க, செய்யுங்க, பண்ணுங்க.
சொல்லுங்க, அதை செய்யுங்க. நீங்க என்னை விட்டு பண்ணி அவன் நான் சொல்லி போய் செருப்புல போடுங்க. என்னைய கேக்குறீங்க, என்னைய பேசுறீங்க நீங்க?
திமுக கவுன்சிலர் கூட திமுக சேர்மன் பேசுற ஆடியோவுல சாதி தொடர்பாவும் திமுக சேர்மன் பேசி சர்ச்சையில சிக்கிறாரு. திமுக சேர்மன் பழனிசாமிக்கும் அமைச்சர் முத்துசாமி, பேரூராட்சி தொடர்பான துறைக்கு அமைச்சராயிருக்கும் கே என் நேரு, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இவங்க மூணு பேருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது. அந்த தொடர்புல தான் திமுக சேர்மன் இந்த ஆட்டம் ஆடுறாருன்னு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்று வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.